சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. KamalHaasan, ManiRatnam பல வருடங்களுக்கு பிறகு இணைந்துள்ள படம் தான் thug life. இதில் கமலுடன் சிம்பு, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், நாசர், அபிராமி உள்ளிட்ட பலரது நடிப்புல 300 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாகியுள்ள படம் தான் தக் லைஃப். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில KamalHaasan கன்னட மொழி குறித்து பேசிய விவகாரம் பெரிய பிரச்சனையாக கர்நாடகாவில் தக் லைஃப் படம் வெளியாகாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைக்காக KamalHaasan கர்நாடகா நீதிமன்றம் செல்ல பிரச்சனை இன்னும் முடியாத சூழ்நிலையில இருக்கு. இந்த நிலையில பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் தக் லைஃப் படத்தின் ப்ரீ புக்கிங்குக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவரை மொத்தமா 20 கோடி வரை கலெக்ஷன் செய்துள்ளதா சொல்லப்படுகிறது. புக்கிங் எல்லாம் வேகமாக நடக்க முதல் நாள் உலக அளவுல 40 முதல் 50 கோடி வரை வசூல் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.